ரொம்ப ஆச்சரியமானது. ஹதீஸ்ல வரும், சையதுனா சயீத் இப்னு ஸைதுங்கிற நபித்தோழர், அவர் ரொம்ப பெரிய சஹாபி, அவங்க ரொம்ப பேணுதல் உள்ள சஹாபி. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டப்பட்டவர்கள், சொர்க்கம் போகும் தகுதி பெற்ற சஹாபி. அந்த சஹாபிய ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்க, அருவாங்கிற ஒரு பெண்மணி என்னுடைய பூமியின் குறிப்பிட்ட இடத்தை, என் நிலத்தை அவர் திருடி விட்டார்னு சொல்றாங்க. எங்க போய் சொல்றாங்க? அரசாங்கத்தில் போய் சொல்றாங்க. அன்னைக்கு அரசாங்கத்திலே அரசரின் தர்பாரில் போய் அருவா என்ற பெண்மணி சையதுனா சயீத் அவர்கள் என் பூமியை திருடிட்டாங்க, என் இடத்தை திருடி விட்டார்கள், அபகரித்து விட்டார்கள். ஆனா பெரிய விஷயம் என்னன்னா, அரசரிடத்துல நேரடியா போய் ரிப்போர்ட்டு, அரசர் அந்த சஹாபியை கூப்பிட்டு விசாரிக்க விரும்பல, மன்னர் அவங்களை கூப்பிட விட விரும்பல. ஏன்? அவங்க நபியின் சஹாபி, நபி பெருமானாரோடு இருந்தவங்க, அவங்களுக்கு தெரியாதா ஒரு அபகரிப்புக்கு எவ்வளவு பெரிய தண்டனை? சையதுனா சயீது அரசர்கிட்ட இந்த செய்தி போன போது ஊரே பரபரப்பா இருக்குது. ஒரு சஹாபியை போய் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அரசர் கூப்பிடல, கண்ணியன் அடிப்படையில சந்திக்கிறாங்க. அவங்களை குற்றவாளியாக ஒரு திருட்டு பட்டத்தை ஒரு சஹாபி மேலிலே பழி சுமத்தி இருக்கிறார்கள். அந்த விசாரணைக்கு இல்லை, அரசர் சும்மா கூப்பிட விட்டாங்க. கூப்பிட்டு பேசினாங்க. அவங்க சொன்னாங்களா, நான் நபியின் சஹாபி, பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு ஜான் நிலத்தை அபகரிச்சா அவங்களுக்கெல்லாம் சொர்க்கமே கிடைக்காது. ஒரு ஜான் நிலத்தை அபகரித்தால் அடுத்த ஒரு சொத்தில் ஒரு ஜான் எடுத்தால் சொர்க்கம் இல்லை. எப்படி அந்த ஹதீஸை கேட்டுவிட்டு மன்னர் ஒரு வேலையும் செய்யலை, அனுப்புறாங்க. அவங்க சொன்னாங்க, அரசாங்கத்துக்கு வந்துட்டேன், இனி இதனுடைய உண்மை என்னங்கிறத முடிவுக்கு கொண்டு வராம நான் போக விரும்பலை. நாங்கள் நபியின் சஹாபி, அவப்பேர்களோ களங்கமோ எங்கள் மீது வரக்கூடாது, இதன் உண்மை எனக்கு விளங்கணும் சொல்லிட்டு கையை தூக்கலாம். யா அல்லாஹ், அந்த பெண்மணி என் மீது கொடுத்த ரிப்போர்ட்டில் பொய் சொல்லி இருந்தால் அமி பசரஹா, அந்த பெண்ணின் கண்ணை பார்வை எடுத்து குருடாக்குவாயா, குருடாக்கிரு. ஒரு சஹாபியா அப்படி பதுவா செய்வாங்க? அந்த அம்மா கண் தெரியாம போகணும். அவங்க எந்த பூமியை நான் அபகரித்ததாக சொன்னார்களோ அந்த பூமியில் குருடாக நடக்க வேண்டும். அமி பஸரஹா, இது எங்கனையோ ஒரு மூலையில் வர செய்தி இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய சஹாபியின் வாழ்க்கையில் நடந்த உலக வரலாற்றில் வைர வரிகளால் எழுதப்பட்ட செய்தி. அந்த அம்மாவின் கண்ணை குருடாக்கினி. அடுத்து அந்த ஏரியாவில் ஒரு கிணறு இருக்குது. அந்த ஏரியாவில் அந்த அம்மாவை அங்கே தான் நீ மௌத்தாக்கணும். அந்த குருடாகி அந்த இடத்தை சுத்தி சுத்தி வந்து அங்கே மௌத்த கொடுக்கணும் நீ. என் மீது அவர்கள் பொய் சொல்லி இருந்தால் அப்படின்னா சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சயீத் இப்னு ஸைத் அந்த வார்த்தையை கையேந்தி கேட்குறாங்க. அரண்மனை இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, அரசர் இருக்கிறார், அரசருக்கெல்லாம் பயம். அப்படி கேட்ட அடுத்த நிமிடம் வெளியிலிருந்து செய்தி வருது, அருவாங்க, அந்த அம்மா பேர் அருவா, அருவாங்கிற பெண்மணி கண் தெரியாம போயிட்டாங்க. கண் தெரியல, அந்த அம்மா நடந்து வர முடியல, அரசாங்கத்தை மீண்டும் வரணும், வர முடியல. அந்த அம்மா தான் நிலத்துல கடந்து தடுமாறிக்கொண்டு பார்வை போயிட்டு பார்வை போயிட்டுன்னு சத்தம் போடுறாங்க. சையதுனா சயீத் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையானவர்கள் என்று அரசாங்கம் தீர்ப்பு வழங்குது. விசாரணை இல்லை, கோர்ட்ல கொண்டு நிறுத்தல்ல, ஒரே ஒரு பத்துவா செய்தாங்க. என்ன பத்துவா? என் மீது அவதூறு சொல்லிவிட்டார்கள் அந்த பெண்மணி, நான் மாநபியின் சஹாபி, ஒரு சஹாபி திருடினார் என்பது மிக பயங்கரமான காரியம். ரசூலுல்லாஹ் உடனேயே வாழ்ந்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்திருக்கிறாங்க, பெருமானாரையே பின்பற்றினாங்க. அவங்களெல்லாம் திருடுறார்களா என்று உலகம் பேசும். இப்படி ஒரு பழி சொல்லை சொன்னதற்காக பதுவான நாங்க செய்ய மாட்டோம். இங்கே உண்மையை உலகம் அறியணும். என் மீது அவதூறு சொன்னதால் நான் பாதிக்கப்பட்டுட்டேன், அந்த அம்மா எனக்கு அக்கிரமம் செய்துட்டாங்க, அந்த அம்மா குருடாகணும். அடுத்த நிமிஷம் குருடானாங்க மட்டும் இல்லை, அந்த பூமியில சுத்து சுத்து சுத்தி வீட்டில் பிடிச்சி கொண்டு போடுவாங்க, மீண்டும் அந்த இடத்துல வந்து நிற்பாங்களாம். வீட்டில் பிடிச்சி போடுவாங்க, அந்த இடத்துல வந்து நிற்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, அந்த பூமியிலேயே அந்த அம்மா சுத்திட்டே வரணும். வர்றது மட்டும் இல்லை, கடைசியா அங்கதான் மௌத்து வரணும். அந்த பூமியில் அந்த கிணத்தில் விழுந்து மௌத்தா போனாங்க. அந்த கிணத்துல விழுந்தாங்க, விழுந்து மௌத்தா போனாங்க அருவாங்கிற பெண்மணி. இங்கே பதுவா என்பது பயங்கரம். யாருடைய பழி சொற்களுக்கும் பதுவாவுக்கும் ஆளாயிடக்கூடாது.